மலையனூர்ல இருந்து செஞ்சி போற ரோடு அழகா இருக்கு. அழகான வயல்வெளிகளையும் சின்ன சின்ன கிராமங்களையும் கடந்து போயிட்டு இருக்கோம்.
வளத்தின்னு ஒரு ஊர் வந்தது. அங்கிருந்து ரைட் கட் பண்ணி செஞ்சிக்கு போறோம். இன்னும் செவன்டீன் கிலோமீட்டர் தான் செஞ்சி.
செஞ்சி பைபாஸ் ரோட்ல இருந்து பார்க்கும்போது அழகான ராணி கோட்டையும் அதுக்கு பின்னாடி கம்பீரமான ராஜா கோட்டையும் தெரியுது. இப்ப நம்ம செஞ்சி கோட்டைக்குள்ள நுழைஞ்சிட்டோம். லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல ராணி கோட்டையும் ரைட் ஹேண்ட் சைட்ல ராஜா கோட்டையும் தெரியுது. வாங்க உள்ள போய் பார்ப்போம். இப்ப நம்மளுக்கு டைம் இல்லாததுனால நம்ம ராஜா கோட்டையை மட்டும் விசிட் பண்ணலாம்.
பின்னாடி இருக்கிறது தான் ராணி கோட்டை. இது ராஜா கோட்டையை விட ஹைட்டு கம்மியாகவும் அழகாகவும் இருக்கும். இதுல ஒரு கோவில், ஒரு மண்டபம், ஒரு நெல் களஞ்சியம் இருக்கு. ராஜா கோட்டையில ஒரு கோவில், ஒரு மண்டபம் இருக்கு.
செஞ்சி கோட்டை இந்தியாவின் மிகச் சில சிறந்த கோட்டைகளுள் ஒன்றாகும். Villupuram மாவட்டத்தில் உள்ள செஞ்சியில், சென்னையில் இருந்து நூற்று அறுபது கிலோமீட்டர் தொலைவில் இது அமைந்துள்ளது. மராட்டிய மன்னரான சிவாஜி, இது இந்தியாவிலுள்ள எவரும் உட்புகமுடியாத கோட்டைகளுள் சிறந்தது எனக் கூறுமளவுக்கு அரண் செய்யப்பட்ட கோட்டையாக இது இருந்தது. முகலாயர்களால் பாதுஷாபாத் என்றும், சோழர்களால் சிங்கபுர நாடு என்றும் அழைக்கப்பட்டது. இயற்கையோடு ஒன்றிய மூன்று பெரிய மலைகள், இரண்டு சிறிய குன்றுகள் பன்னிரண்டு கிலோமீட்டர் நீளமுள்ள மதில்சுவர்களால் இணைந்து முக்கோண வடிவமாக அமைந்துள்ளது செஞ்சிக்கோட்டை.
கோட்டைக்குள்ள ஒரு மசூதி இருக்கு. அந்த மசூதிக்கு பின்னாடி ராஜா கோட்டையோட என்ட்ரன்ஸ் இருக்கு.
பல போர்களை சந்தித்த பிறகும் இன்றும் கம்பீரமாக காட்சி தருகிறது. சோழர் காலத்தில் செஞ்சிக்கு பெயர் சிங்கபுரி, சிங்கபுரி கோட்டம் எனப்பட்டது. அதுவே பின்னாளில் செஞ்சி ஆகிவிட்டது. செஞ்சிக் கோட்டையை பல்லவர்கள் வழிவந்த காடவ மன்னன் செஞ்சியர்கோன் காடவன் கட்டியதாகவும், இடையர்குலத்தைச் சார்ந்த அனந்தக்கோன் என்பவர் கட்டியதாகவும் இருவேறு கருத்துகள் உள்ளன. சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்டு ஆட்சி செய்து வந்த காடவன் கோப்பெருஞ்சிங்கன், சோழ மன்னன் மூன்றாம் இராஜராஜ சோழனை சிறை பிடித்த செய்தி வயலூர் கல்வெட்டின் மூலம் நமக்கு தெரியவருகிறது.
மூன்றாம் ராஜராஜனை செஞ்சியை அடுத்த அன்னமங்கலம் எனும் ஊரின் மலைக்குகையில் சிறை வைத்ததற்கு ஆதாரமாக அக்குகையில் காணப்படும் சிற்பமும் அதில் பொறிக்கப்பட்ட எழுத்துக்களும் உறுதிப்படுத்துகின்றன. எனவே செஞ்சிக் கோட்டையை கட்டிய செஞ்சியர்கோன் காடவனின் பன்னிரண்டாம் நூற்றாண்டு மற்றும் கோப்பெருஞ்சிங்கன் ஆட்சிக்காலமான பதின்மூன்றாம் நூற்றாண்டிலும் செஞ்சிக்கோட்டை காடவர்களின் ஆட்சிக்குட்பட்ட ஒரு பகுதியாகவே இருந்துள்ளது என்பதாகவே ஆய்வுகள் தெரிவிக்கின்றன.
இது கல்யாண மஹால். இத அரசு குடும்ப பெண்கள் தங்கறதுக்காக கிருஷ்ணப்ப நாயக்கரால் கட்டப்பட்டது. இதுல ஏழு ஃப்ளோர் இருக்கு. வாங்க உள்ள போலாம்.
தமிழகம் நாயக்கர் வம்ச ஆட்சியின் கீழ் வந்த பிறகு செஞ்சி கோட்டைப் பகுதியை செஞ்சி நாயக்கர்கள் ஆளத் துவங்கினர். செஞ்சி நாயக்கர்களில் குறிப்படத்தக்கவரான பெத்த கிருஷ்ணப்ப நாயக்கர் காலத்தில் தற்போதைய செஞ்சிக் கோட்டை வடிவமைக்கப்பட்டது. செஞ்சியில் உள்ள மூன்று குன்றுகளை இணைத்து எழுப்பப்பட்ட மதில் சுவர் இவர் காலத்தில் கட்டப்பட்டதே. கிபி ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தொன்பது இல் செஞ்சியை பிஜப்பூர் சுல்தான் கைப்பற்றும் வரை செஞ்சி நாயக்கர்கள் ஆண்டனர். ஆயிரத்து அறுநூற்று எழுபத்தேழு இல் பேரரசர் சிவாஜி பிஜப்பூர் சுல்தானிடமிருந்து செஞ்சிக் கோட்டையை கைப்பற்றி மராத்திய பேரரசுடன் இணைத்துக் கொண்டார். முகலாயப் பேரரசர் அவுரங்கசீப்பின் படைத்தலைவர் சுல்பிகர் அலிகான் தலைமையில் Arcot Nawab, மதுரையின் ராணி மங்கம்மாள் ஆகியோர் இணைந்து செஞ்சிக் கோட்டையில் தங்கியிருந்த சத்திரபதி இராஜாராம் மற்றும் தாராபாய் உள்ளிட்ட மராத்தியப் படைகளை விரட்டியடிக்க செப்டம்பர் ஆயிரத்து அறுநூற்று தொண்ணூறு இல் செஞ்சியை முற்றுகையிட்டனர். எட்டாண்டுகள் நீடித்த முற்றுகையின் முடிவில் ஆயிரத்து அறுநூற்று தொன்னூற்றெட்டு இல் கோட்டை முகலாயர் வசம் வந்தது. கோட்டை முகலாயர் வசம் வந்தபிறகு கோட்டையின் தலைவராக புத்தோல்கண்ட் ராஜ்புத் இனத்தவரான சரூப் சிங்கை நியமித்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஏழு இல் ஆற்காடு நவாப்பிடம் செலுத்திவந்த கப்பத்தை நிறுத்திவிட்டார். ஆயிரத்து எழுநூற்று பதினான்கு இல் சரூப் சிங் இறந்த பிறகு இவரின் மகன் தேசிங்கு தன் இருபத்திரண்டு வயதில் பட்டத்துக்கு வந்தார். Arcot Nawab நிலுவை கப்பத்தையும் அதற்கான வட்டியையும் மொத்தமாக செலுத்த வேண்டும் என்று தேசிங்கிடம் ஆளனுப்பி கேட்டார். கப்பம் கட்ட முடியாது என்று தேசிங்கு ராஜன் தெரிவித்துவிட்டார். போரில் தேசிங்கு வீர மரணம் அடைந்தார். கோட்டை ஆற்காடு நவாப்பின் கீழ் வந்தது. இதன் பிறகு கோட்டையானது French காரர், ஆங்கிலேயர் ஆகியோரின் ஆளுகையில் மாறி மாறி இருந்து வந்தது.
ஆயிரத்து எழுநூற்று எண்பது இல் இந்த கோட்டையை ஐதரலி கைப்பற்றினார். இறுதியில் ஆயிரத்து எழுநூற்று தொன்னூற்றொன்பது இல் கோட்டை ஆங்கிலேயர் வசம் வந்து சேர்ந்தது.
இங்க இருக்க எல்லா ஸ்டெப்ஸுமே வித்துல ஷார்ட்டா தான் இருக்கு. ஒரு ஆள் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாம போலாம். அது மட்டும் இல்லாம இங்க இருக்க எல்லா ஃப்ளோர்லயும் குட்டி குட்டியா நிறைய ரூம்ஸ் இருக்கு. இந்த செவன்த் ஃப்ளோர்ல இருந்து பார்க்கும்போது ராணி கோட்டை, ராஜாவோட அரண்மனை, வெங்கட் ரமணா கோவில், மசூதி, செஞ்சி ஊரு எல்லாமே அழகா தெரியுது.
ஏழு ஃப்ளோர் இருக்கு. ஏறுறதுக்கு தனி வழி, இறங்குறதுக்கு தனி வழி. இப்ப நம்ம இறங்கலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு அறையில தான் அரசு குடும்பத்தோட பெண்கள் தங்கியிருக்காங்க. விலங்குகள்லாம் இருக்கும். ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வரவங்க பார்த்து எடுத்துட்டு வாங்க.
இப்ப என் பின்னாடி இருக்கிறது எல்லாமே குதிரை கட்டுற இடம். என்னோட ரைட் ஹேண்ட் சைட்ல இருக்கிறது அரண்மனை இருந்த இடம். இதுதான் அரசவை இருந்த இடம். இங்கதான் ராஜா அமைச்சர்களோட டிஸ்கஸ் பண்ணுவாரு. நம்மளுக்கு முன்னாடி தெரியறது தான் ராஜா உட்கார்ற சிம்மாசனம். இந்த அரண்மனைக்கு எதிரில ஒரு குளம் இருக்கு. அந்த குளத்துக்கு ஆனை குளம்னோ புனித குளம்னோ சொல்லுவாங்க. இந்த குளத்துல யானையும் குதிரையும் குளிப்பாட்ட யூஸ் பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம போர் வீரர்களும் இங்க குளிப்பாங்க. இந்த குளத்துக்கு கீழே இறங்க ஸ்டெப்ஸ் இருக்கு. அந்த குளத்தை சுத்தி அழகான மண்டபங்கள் இருக்கு.
இதுதான் உடல் பயிற்சியகம். வாங்க போய் பார்ப்போம்.
இப்போ ஒன்றும் இல்லை, ஆனா அந்த காலத்துல உடற்பயிற்சி செய்ய இங்கதான் ஜிம் இருந்தது. இந்த இடத்துல சுத்தி சுத்தி நிறைய கட்டிடங்கள் இருக்கு. இதுதான் நெற்களஞ்சியம். வாங்க போய் பார்ப்போம். நெல்லை மேல இருந்து கொட்டி இங்க ஃபுல்லா சேர்த்து வைப்பாங்க. லெஃப்ட் ரைட் பின்னாடி மூணு கிரானரி இருக்கு. இதுதான் வெடி மருந்து கிடங்கு. அந்த காலத்துல இங்கதான் வெடி மருந்தை சேமிச்சு வைப்பாங்க.
இதுதான் ராஜா மலைக்கு போறதுக்கான என்ட்ரன்ஸ். ஆனா இப்ப டைம் ஆயிடுச்சு, நம்மளால போக முடியாது. கோட்டைக்குள்ள வெங்கட் ரமண சுவாமி கோயிலும் ஒரு மசூதியும் இருக்கு.
செஞ்சியை பத்தி நிறைய யூடியூப் வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா நான் சொல்ற விஷயம் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்கன்னு தான் எனக்கு தோணுது. தேசிங் ராஜா இங்க ஆண்டுகிட்டு இருந்தப்போ ஆற்காடு ஆணைப்படி சதகுல்லா கான் இங்க போர் எடுத்து வராரு. அந்த போர்ல தேசிங் ராஜாவையும் கொன்னுடுறாரு. கோட்டையில இருந்த ராணி அந்த காலத்து சதி உடன்கட்டை ஏறுதல் படி தீ மூட்டி அதுல இறங்கி இறந்து போறாங்க. இத பார்த்து ஃபீல் பண்ண சதகுல்லா கான் அவங்க நினைவா ஒரு நகரை உருவாக்கி அதுக்கு Ranipet ன்னு பேர் வைக்கிறாரு. அதுதான் இப்போ வேலூர் பக்கத்துல இருக்க Ranipet. இப்போ அது தனி டிஸ்ட்ரிக்டா இருக்கு. சதகுல்லா கான் தேசிங் ராஜாக்கும் அவரோட மனைவிக்கும் அந்த ஊர்ல ஒரு நினைவிடம் கட்டினாரு. வாங்க போய் பார்ப்போம்.